ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா டவுன்லோட் ஆதார் ஆதார் கார்டு எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ நான் அந்த my Aadhaar UDI வெப்சைட்க்கு வந்து போயிட்டேன். அதில் வந்து என்ரோல் நம்பர் வந்து இருந்திருக்கும். நம்ம பதிவு பண்ணும்போது அந்த என்ரோல் நம்பர் வந்து போட்டுடணும். ஸோ இதுதான் அந்த என்ரோல் நம்பர். இந்த இந்த என்ரோல் நம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ அந்த month, year, month, date, hours, minutes, seconds இருக்கும். அது வந்து தனியாக இருக்கும். அதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கணும். அந்த இஐடி கூட இதை வந்து ஆட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் இந்த கேப்ஷா வந்து நம்ம வந்து டைப் பண்ணணும். சம்டைம்ஸ் வந்து தப்பாக டைப் பண்ணிட்டோம் அப்படின்னா மேலே வந்து ஷோ ஆகும். இப்போ வந்து தப்பாக பண்ணுறேன். மேலே பார்த்தீங்கன்னா இன்வேலிடு கேப்ஷா இருக்கும். அதுக்கப்புறம் கரெக்டான கேப்ஷா வந்து நீங்கள் வந்து டைப் பண்ணணும். இப்போ நான் வந்து கரெக்டாக டைப் பண்ணுறேன். கொடுத்துட்டு ஓ சென்ட் ஓடிபி கொடுத்தேன்னா அந்த ஆதார் கார்டு எந்த மொபைலுக்கு வந்து ரிஜிஸ்டர் ஆயிருக்கோ அதுக்கு வந்து போகும் ஓடிபி. அந்த ஓடிபியை வந்து நம்ம இப்போ இங்கே வந்து எஸ்எம்எஸ் வரும். இங்கே வந்து நம்ம வந்து என்டர் பண்ணணும். என்டர் பண்ணிவிட்டு வெரிஃபை அண்ட் டவுன்லோட் கொடுக்கணும். அது வெரிஃபை ஆகிட்டு டவுன்லோட் கொடுக்கும். உங்களுக்கு மாஸ்க்டு ஆதார் வேணும்னா மேலே அந்த மாஸ்க்டு ஆதார் கிளிக் பண்ணிக்கலாம். இல்லைனா அப்படியே டவுன்லோட் கொடுத்துடலாம். ஸோ பார்த்தீங்கன்னா லோட் ஆகி டவுன்லோட் ஆகிடுச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதோட பாஸ்வேர்ட், மொதல் நாலு டிஜிட்டோட உங்கள் நேமு, அதுக்கப்புறம் உங்கள் date of birth friends. So இப்படி தான் வந்து ஆதார் கார்டு வந்து நம்ம வந்து டவுன்லோட் பண்ணணும்.